Hi friends, welcome to Trending Topics. நம்ம பார்க்க போனால் தனுஷனோட ராயன் ட்ரெய்லர் வந்து எப்படா வரும் அப்படின்னு மாதிரி தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பண்ண அஃபிஷியலாக வந்து பண்ண சன் பிக்சர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தனுஷனோட ராயன் ட்ரெய்லர் வந்து பண்ண 16th July 6 PMக்கு வந்து பண்ண ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லா தனுஷ் ஃபேன்ஸ் ரெடியாக இருங்க. சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறாங்க, பயங்கரமாக சம்பவம் பண்ணோம். அதே மாதிரி வந்து பண்ணால் நெக்ஸ்ட் சண்டே வந்து 3 PMக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராயனோட ஆடியோ லான்ச் வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தனுஷ்னோட ராயன் ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 36 செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ராயன் ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லா தனுஷ் ஃபேன்ஸ் ரெடிங்க. நாளன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே சும்மா வேறு லெவலில் சம்பவம் பண்ண ராயன் ட்ரெய்லர் வந்து. ஸோ எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு நாள், அதாவது நம்ம ஜூலை 26 வந்து படம் ரிலீஸ் ஆகுது தனுஷ்னோட 14 நாளுக்கு முன்னாடி. ஆனால் ட்ரெய்லர் வந்து எவ்வளோ முக்கியன்றது படத்துக்கான ரொம்ப முக்கியமான ஒரு மூலத்தனமே ட்ரெய்லர் தான். ட்ரெய்லர் வச்சு தான் அந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா தனுஷ் ஃபேன்ஸும் ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தனுஷ்னா படத்தில் இல்லாத ட்ரெய்லராக இந்த ட்ரெய்லர் வந்து தனுஷ்னா டேரக்ஷனில் D50-ஆக வந்திருக்கு. ஸோ இதை வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் லெவல் ரீச் பண்ண வைக்கணும் நம்ம குளோபல் ஸ்டார் தனுஷ் தான் வந்து. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கேன். ஸோ நீங்கள் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. மகிழ்ச்சி.